தாவீது துரத்தப்படுகிறான், அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இங்கே அந்த மாகோனிலே ஒரு மனுஷன் இருந்தான். இப்ப தாவீதுக்கு ஒரு தேவை இருந்துச்சு. இப்ப தேவையின் மத்தியில ஐயா தான் உதவி செய்த ஒரு மனுஷன் தான் இந்த நாபால். அவன் சுற்றி கொண்டிருந்த வனாந்தரத்துல சுற்றி கொண்டிருக்கும் பொழுது தன்னால் உதவி பெற்ற ஒரு மனுஷன் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறான். இப்ப இவன் என்ன செய்யறான்னா, ஐயா அவன்கிட்ட ஆள் அனுப்பி, ஐயா நீ ஆடு மயிர் கத்திக்கிற கத்தரிக்க போற, ஐயா சோ இந்த காரியத்துல நான் வாலிபரை அனுப்பி விடுறேன், எனக்கு தேவையான பொருட்களை கொடுத்து விடுன்னு சொல்லுகிற பொழுது அவனுக்குள்ள பயங்கர கோபம் வந்துருச்சு. அவன் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, பத்தாவது வசனம். ஆ
நாபால் நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்?
ஆ ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்?
ஈசாயின் குமாரன் யார்?
ஈசாயின் குமாரன் யார்?
தங்கள் எஜமான்களை விட்டு ஓடிப்போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகர் உண்டு.
ஆ, உண்டு என் அப்பத்தையும் தண்ணீரையும்
நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகளை மயிர் தறிக்கிறவர்களுக்காக
ஆ, மயிர் கத்தரிக்க மைத்தரிக்கிறவர்களுக்காக
நான் அடித்து சமையல் பண்ணுவித்ததையும் பண்ணுவித்ததையும் எடுத்து இன்ன இடத்தார் என்று
ஆ, எடுத்து இன்ன இடத்தார் என்று அறியாத மனுஷருக்கு கொடுப்பேனோ?
மனுஷருக்கு கொடுப்பேனோ என்றான்.
அல்லேலூயா. கேட்டு அனுப்புறான். ஒரு தேவை இருக்குது. அவன் சொல்லுகிற வார்த்தையை, எஜமானை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர் இந்நேரம் இந்நாளில் அநேகர் உண்டுன்னு சொல்லிட்டு என் அப்பத்தையும் தண்ணீரையும் எடுத்து நான் எப்படி ஐயா யாருன்னே பேர் தெரியாத ஒரு மனுஷனுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவன் சொன்ன உடனே இந்த ஊழியக்காரர் போய் தாவீது சொல்றாங்க, ஐயா நாங்க போய் கேட்டோம், நாங்க போய் விசாரிச்சோம், அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உண்மைதான். ஆனா அடுத்த நிமிஷம் தாவீதுக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோபம். நீங்க இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
அவனுக்கு உண்டான எல்லா சுவரில்
எல்லாவற்றிலும் சுவரில் நீர் விடும் ஒரு நாய் முதலாய் ஆ, ஆ, உயிரோடே வைத்தால்
பொழுது பொழுது விடியும் மட்டும் தேவன் தாவீதின் சத்துருக்களுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும்.
சத்துருக்களுக்கு அதற்கு சரியாகவும் அதிகமாகவும் செய்ய கடவர் என்று சொல்லி இருந்தான். ஹல்லேலூயா. ஒரு கோபம் வந்துச்சு பாருங்க. ஐயா சோதரன், நான் யாரு? ஐயா நீ, ஐயா உனக்கு எப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சிருக்கிறேன், ஐயா நீ நன்மைக்கு பதிலா தீமையா செய்யறேன்னு சொல்லிட்டு, ஐயா சோ துரோகமா செய்யறேன்னு சொல்லிட்டு, ஐயா எல்லாரையும் பட்டயத்தை கட்டிக்கொள்ள செய்து, ஐயா சொல்ல அவன் செய்கிற ஒரு காரியம் தான் ஐயா நாளைக்கு விடியற் காலம் ஆக மட்டும் சுவரில் ஐயா ஒரு நாய் கூட மிச்சமில்லாதபடி எல்லாவற்றையும் அழித்து போடுவேன் என்று சொல்லி மகா கோபமாகி விட்டான். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல ஐயா சொல்ற இப்படிப்பட்ட கோபம் நமக்குள்ளே வந்து விடுகிறது. ஹல்லேலூயா. அநேக நேரங்கள்ல ஸ்தோத்திரம், அந்த கோபம் வருகிற பொழுது, அந்த பதட்டம் வருகிற பொழுது ஐயா ஸ்தோத்திரம், நம்ம என்ன செயல்படுகிறோம்? ஐயா ஸ்தோத்திரம், தேவனுடைய காரியங்களை மறந்தவர்களாய் ஐயா ஸ்தோத்திரம் அநேக நேரங்கள்ல ஐயா நம்ம இழப்புகளை சந்திக்கிறதற்கு ஏதுவான காரியங்களை செய்து விடுகிறோம். அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல வருகிறேன். தாவீதினுடைய வாழ்க்கையிலே நடக்கவிருந்த காரியங்களை ஐயா புத்திசாலியான ரூபவதியான ஒரு மகள் அதை தடுத்து நிறுத்தினாள். அல்லேலூயா. நான் சொல்றேன் ஐயா ஸ்தோத்திரம், அவள் சொன்ன சில ஆலோசனைகள், அவள் செய்த சில காரியங்கள் ஐயா ஸ்தோத்திரம் அந்த காரியத்தை தடுத்து நிறுத்தி விட்டது. அல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன் ஐயா ஸ்தோத்திரம், ஒரு காரியம் இப்படி சம்பவிக்கும் போது ஐயா ஸ்தோத்திரம் நாம் இப்படிப்பட்ட நிலையை நாம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. அவர் சொ- அதே இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வச-, ஆ, முப்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்கலாம்.
நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக.
ஆ, ஆசீர்வதிக்கப்படுவதாக,
நான் இரத்தம் சிந்த வராதபடிக்கு
நான் ரத்தம் சிந்த வராதபடிக்கு,
என் கையையே பழி வாங்காதபடிக்கும்
என் கையை பழி வாங்காதபடிக்கு இன்றைய தினம்
நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியினால்
தடை பண்ணினபடினாலே
நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக.
நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அங்கே ஒரு மகள் ஞானமாய் காரியங்கள் செய்தபடினாலே ஐயா அங்கே நடக்கவிருந்த ஒரு விபரீதத்தை ஐயா ஸ்தோத்திரம் அன்றைக்கு ஐயா அவர் த-, த-, தாவீது தடுக்க நேர்ந்தது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவருடைய யோசனைகள் இன்றைக்கு ஐயா ஸ்தோத்திரம், இன்னைக்கு சில நேரங்கள்ல அப்படிப்பட்ட நல்ல ஆலோசனை கொடுக்கிறவர்கள் ஐயா இன்னைக்கு நமக்கு தேவை. ஏன் சில நேரங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவும் தவறானது ஐயா ஸ்தோத்திரம், நம்ம கூட இருக்கிறவங்களும் ஐயா ஸ்தோத்திரம் ஐயா நம்மளை தூண்டி விடுகிற காரியமும் ஐயா அதற்கு ஏதுவாதான் இருக்கிறது. இதை போய் செய், இதை போய் செஞ்சிரு. பாருங்க ஐயா, இந்த அகித்தோப்பேல் ஒரு யோசனை சொல்லுகிறாள் ஐயா, அதைத்தான் நீங்க வாசிக்கலாம். ஒன்று சா-, ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அவர் சொல்ற ஒரு காரியம், அவர் தீவிரமாய் புறப்பட்டு வந்து அவளை தடுத்து நிறுத்தி ஒரு யோசனை சொல்லுகிறாள். வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
உமது அடியாளின் பாதகத்தை மன்னியும்.
பாதகத்தை மன்னியும்,
கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிலையான வீட்டை நிச்சயமாய் கட்டுவார்.
நிலையான வீட்டை நிச்சயமாய் கட்டுவார், கர்த்தருடைய யுத்தத்தை நடத்துகிறவராமே, நாளில் உம்மிலே காணப்படாதிருப்பதாக.
என் ஆண்டவன் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவராமே. நீர் உயிரோடு இருக்கும் நாளில் ஒரு பொல்லாப்பும் உம்மிலே காணப்படாதிருப்பதாக.
அல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, நீ கர்த்தருடைய யுத்தத்தை நடத்துகிறவன்.
உனக்கு இப்படிதான் ஓடணும்னு சொல்லி ஒரு நியமித்த ஓட்டம் இருக்கிறது. அவன் செய்யறான்னு சொல்லிட்டு அவனை மாதிரி நீயும் மாறிடாத. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஐயா, உனக்குள்ள இருக்க வேண்டிய தன்மைகள் வம்பும் புத்தியீனமான பேச்சும் ஐயா பரியாசமும் தகாதவைகள். யாருக்கு? பரிசுத்தவான்களுக்கு. பரிசுத்தவான்களுக்கு ஒரு அலங்காரம் இருக்கிறது. நம்ம எப்படி வாழ முடியாது? சமுதாயத்துல உன்னை ஐயா மாதிரியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர் சொல்றா, நீ கர்த்தருடைய யுத்தத்தை நடத்துகிறவரா, நீ கர்த்தருடைய யுத்தம். அல்லேலூயா. அப்படின்னா நீ எப்படி இருக்கணும்? உனக்குள்ளே ஒரு பொல்லாப்பு ஐயா காணப்படக்கூடாது. அவன் சொன்ன பாருங்க, பின்னாடி பாருங்க, நீ முப்பத்தொன்னாவது வசனம்,
நீர் விருதாவாய் இரத்தம் சிந்தாமலும் என் ஆண்டவனாகிய நீர் பழிவாங்காமலும்,
சிந்தாமலும் பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால்
அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் இராது, மன மன இடர இட இடறலும் இராது.
உமக்கு துக்கமும் இராது இராது.
கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நன்மை செய்யும் போது உம்முடைய அடியாளை நினைப்பீராக என்றான்.
நன்மை செய்யும் போது நினைப்பீராக. ஹல்லேலூயா. இப்ப நீ அவசரப்பட்டு பழி வாங்கினா அப்பொழுது உன் ஆண்டவனுக்கு உமக்கு துக்கம் வராது. ஹல்லேலூயா. இருந்ததுண்டானால், பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் வராது, மன இடரலும் வராது. பின்னாடி ஒரு மன இட இடரல் வந்து கொண்டே இருக்கும். இதை செஞ்சிட்டேனே, இதை செஞ்சிட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே, ஐயா நான் விருதாவாய் ரத்தம் சிந்திட்டேனே. தாவீது ரத்தம் சிந்தின அந்த காரியத்தை தான் ஆண்டவர் சொல்றாரு, இவன் கையிலே ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, இவன் ஆலயத்தை கட்டக்கூடாது. அல்லேலூயா. சில நெருடல்கள் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இதை செஞ்சிட்டேனே, இதை செஞ்சிட்டேனே. ஆனா அது செஞ்சது ஐயா சொல்றது ஏன் தெரியுமா? யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு சரியான ஆலோசனை கொடுக்கல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க வாசிக்கலாம் நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஏ இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பேலியாளின் மகன் கிண்டிவிடுகிறான், எரிகிற அக்கினி போன்றது அவன் உதடுகளில் இருக்கிறது.
பேலியாளின் மகன் கிண்டி விடுகிறான், எரிகிற அக்கினி போன்றது உதடுகளில் இருக்கிறது,
மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான்.
கிளப்பி விடுகிறான்,
கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான்.
பிரித்து விடுகிறான்,
கொடுமையானவன் தன் அயலானுக்கு நயங்காட்டி அவனை நலமல்லாத வழி.
நயங்காட்டி நலமல்லாத வழியிலே நடத்துகிறான். அல்லேலூயா. அதனாலதான் சரியான ஆலோசனையை கேட்கணும். ஆலோசனை இல்லாத இடங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அநேகர் ஆலோசனை உண்டானால் சுகம் உண்டாயிருக்கும்.
ஒருத்தன் ஐயா சொல்ற கிண்டி விடுற ஒரு காரியம், உன்னைய பார்த்து அப்படி சொல்லிட்டான், உன்னைய பார்த்து அப்படி நடந்துருச்சு ஐயா சொல்ற அப்படின்னு சொல்லி அவன் கிண்டி விடுகிறான். பேலியாளின் மனுஷன், பிசாசின் மகன். அல்லேலூயா. உனக்கு எப்படி நடந்துருச்சா, உன்னைய பார்த்து அப்படி பேசிட்டான். பேசினா என்ன, என்ன இப்ப குறைஞ்சு போகுது? ஐயா ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க, ஏதோ ஒரு வார்த்தை பேசி இருப்பாங்க. நாளைக்கு அமைதியான உடனே அவங்களே வந்து ஐயா பொறுமையோட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா அதுக்கிடையில பட்டயத்தை தூக்கிட்டு நின்னா அதுவா தேவனுடைய பிள்ளையுடைய காரியம்? சில காரியங்களெல்லாம் மாற்ற முடியாது. நம்ம ஒருவேளை தேவன் மன்னிச்சிருவாரு, ஆனா சமுதாயம், மனுஷர்கள் அதை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. உங்க சாட்சியை பார்த்து கொண்டே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அல்லேலூயா. அது கடைசி வரைக்கும் நிற்கும். ஊழியம் செய்யற இடத்துல தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கடைசி வரைக்கும் அந்த மனுஷனோட மக்கள் ம-, மத்தியில நிற்கும். தேவன் மன்னி-, அந்த பாரு, மூத்த, மூத்த குமாரனால மன்னிக்க முடியலையே, தேவன் மன்னிச்சிட்டாரு. மனுஷர்களுடைய சுவாபம் அப்படிதான், அப்படிதான் சொல்லி காட்டுவாங்க. அவரா தெரியாத அவரோட வாழ்க்கை. அல்லேலூயா. எத்தனையோ பேர் செய்த தவறு நிமித்தமாக தேவன் கொடுத்த அழைப்பையும் ஐயா தேவனுடைய கு-, கொடுத்த ஊழியத்தையும் இழந்து போனவர்கள் இருக்கிறார்கள். ஒரு தடவை இடிச்சுட்டா திரும்ப கட்டுறது ரொம்ப கஷ்டங்க. அதனாலதான் நமக்கு தேவை பேலியாளின் மக்களுடைய ஆலோசனை அல்ல. ஐயா கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். ஒருத்தன் இங்கிருந்து வந்து அங்க, அங்கிருந்து இங்க அங்க, இங்க மாறி மாறி சொல்லி சண்டையை கிளப்பி விடுறான்னா முதல்ல இவனை நீ சரிப்படுத்து. ஐயா சவுலை குறித்து எத்தனையோ பேர் தாவீதுக்கு வந்து ஐயா சொல்றான், அவன் இப்படி பண்றான் அப்படி பண்றான் சொன்னாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது நான் கை போடுவது இல்லை. அல்லேலூயா. நான் பேச மாட்டேன்ப்பா, நான் செய்ய மாட்டேன்ப்பா, அது தேவன் கேட்பா. அதிக ஆக்கினை அடைவோம் என்று சொல்லி போதகர் ஆகாது இருப்பீர்களாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. எதற்காக? நான் தேவன் நியாயம் விசாரிப்பா, தேவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பா. நம்ம தீர்க்கணும் அவசியம் கிடையாது. அல்லேலூயா. ஆனா நம்ம ஐயா நம்முடைய வாய் நமக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நீ சபிக்க ஆரம்பிச்சுன்னா உன் உள்ளத்தினால ஐயா சிலர் சபிக்க, சிலர் மேல தேவன் ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு. உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று சொல்லுகிறார். நமக்கு எதுக்குங்க? பிடிக்கலையா விட்டுட்டு போயிட்டே இருப்போம். யாரை குறித்து குற்றப்படுத்துவது என்னுடைய காரியத்துல. சவுல் போய் தானாக பெலிஸ்தரண்டையில போய் விழுந்து போனான். ஒரு நாள் சொன்னாங்க, அபிஷேகம் பண்ணப்படாதவர் போல நீ விழுந்து போனாயே என்று சொல்லி தாவீது ஐயா அழுகிறான். அவனுடைய அழுகையெல்லாம் மாயமாலம் இல்ல, உண்மையா நேசிச்சிருந்தான் சவுல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன் சொல்றேன்னா, அவனை கொண்டு வந்து அடக்கம் பண்ணின கிபியோனியர்களை கூட அவன் அவன் தட்டி கொடுத்து சொன்னான், ஐயா சொல்றான், உங்கள் நீங்கள் நல்ல சேவகராக இருந்து என்னோடு கூட நீங்க இணைந்து யுத்தம் பண்ணுங்கள் சொல்லி அவங்களை தட்டி எழுப்புனாங்க. ஏன் சவுல போய் நீ அடக்கம் பண்ணன்னு கேட்கல. அவன் செத்த பிறகு கூட அவன் மீது நேசமுள்ள ஒரு மகனாக இருந்தான். அதுதான் உண்மையான அன்பு. பேலியாளின் மகன் சொல்றாங்க, அவன் கிண்டி விடுறான்னு சொல்லிட்டு, ஐயா அவன் கொடுமையானவன் பேசுறான்னு சொல்லிட்டு, ஹல்லேலூயா, நீ செயல்பற்றாத, நீ செயல்பற்றாத, ஹல்லேலூயா, எனக்கு நீ ஞானம் ஒன்று இருக்கு. தேவன் ஐயா, நீ யுத்தத்தை நடத்துகிறவர், கர்த்தருடைய யுத்தத்தை நடத்துகிறவர். ஐயா, உனக்குள்ளே பழி வாங்குகிற எண்ணம் இருக்கக்கூடாது, உனக்குள்ளே பொல்லாப்பு செய்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. கோபத்தை நெகிழ்ந்து விக்கிரத்தை விட்டுவிடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். தொடர்ந்து பாருங்க, இன்னொரு காரியம், இன்னொரு இன்னொரு வசனத்தை நீதிமொழிகள் இருபத்தஞ்சு பதினொன்னுல இருந்து வாசிக்க கேட்கலாம்.
ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை
ஏற்ற சமய
ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை
வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம்.
ஆ, பொற்பழங்களுக்கு சமானம், கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் பூஷணத்துக்கும் சரி.
கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷணத்திற்கும் சரி.
ஹல்லேலூயா. அவர் சொன்னார் பாருங்க, ஏற்ற சமயத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையானது என்ன போட்டிருக்கு?
வெள்ளித்தட்டில் வைத்த
வெள்ளி தட்டில் வைத்த பொற்பழங்களுக்கு சமானம், கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன். யாருக்கு சொல்லணுமா? கேட்கிற செவிக்கு. எல்லாத்தையும் போய் சொல்லாத. கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் அவனுக்கு தான் பொன், அந்த கடுக்கனுக்கு பொன் ஆபரணங்கள் அணிந்திருக்கிறதுக்கு சமானம். அல்லேலூயா. நான் திரும்பமாய் சொல்லுகிறேன், அப்படிதான் தேவன் வார்த்தைகளை கொடுக்க விரும்புகிறார். அதனாலதான் ஐயா ஏற்ற சமயத்துல கர்த்தர் ஐயா நீங்கள் செய்யக்கூடாதபடி அபிகாயிலை போல ஞானம் உள்ளவர்களை கர்த்தர் உங்க எல்லைகளுக்குள்ளே கொண்டு வருகிறார். சில நேரங்கள்ல சில கோபங்கள் நமக்குள்ள வந்துருது பாருங்க. அப்ப அந்த நேரத்துல தான் தேவன் பேசுவாருங்க. நான் திரும்பமாய் சொல்லுகிறேன், ஏன் நம்ம வார்த்தைகள் எவ்வளவோ தேவன் பேசாம இல்ல. அபிகாயிலை போல ஐயா சொல்ற ஞானமுள்ள வார்த்தைகள், புத்திசாலமான வார்த்தைகள், ஏற்ற சமயத்திலே சொல்லுகிற யோசனைகள் நமக்குள்ளே வருகிற பொழுது இன்றைக்கு அதை எவ்வளவு தூரம் ஐயா சொல்றான். அன்றைக்கு தாவீது சொல்லுகிற பாருங்க, நீ சரியான ஆலோசனை சொல்லி என்னை தடுத்து நிறுத்தினபடினாலே இந்த பொல்லாப்பு செய்ய படுத்து நீயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் ஒரு நாள் மாறுவாய்.
அதான் சொல்லுவோம், ஒரு பாவியை ஐயா சொல்ல திருப்புகிறவன் அநேக அநேக பாவங்களை மூடி போடுகிறவனாக இருப்பான். நம்ம அதற்காக தான் நம்ம வச்சிருக்கிறாருங்க. நம்மள இந்த உலகத்தானை போல புத்தி சொல்லுவதற்கு அல்ல, கிண்டி விடுவதற்கு அல்ல, கோல் சொல்லுகிறதற்கு அல்ல. ஐயா இங்க இருந்து உன்னை சொல்லி அங்கிருந்து உன்னை சொல்லி இதனால எனக்கு அவற்றிலிருந்து ஆதாயம் நினைக்காத. நீ தடுத்து நிறுத்திவாயானால் அங்கே தாவீதின் கண்கள்ல கிருபை கிடைத்தது போல உனக்கு ஒரு நாள் கிருபை கிடைக்கும்.